அர்கானுல் இஸ்லாம், இஸ்லாமுடைய தூண்கள் நம்ம பிள்ளைகள் எல்லாருமே சொல்லுவோம், அஞ்சு தூண்கள். முதல்ல ஷஹாதா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். அதுக்கடுத்து சலா, தொழுகை, இகாமத் சலா. அப்புறம் ஜகாத், அதுக்கடுத்து சௌம், நோன்பு, அப்புறம் ஹஜ். இந்த கடமைகளை பற்றி அறிவு, அதுவும் ஒவ்வொருவருக்கும் அந்தந்த பருவத்துக்கு அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி அந்த அறிவு கடமையாயிருது. ஒருவருக்கு ஆரம்பத்திலேயே எல்லா தொழுகையுடைய சட்டங்கள் தெரிந்திருக்குமான்னு தெரிந்திருக்க தேவைப்படாது. அவர் ஆரம்பத்துல இன்னும் தொழுகை கடமையாக ஒரு சிறுவரா இருப்பார். அவருக்கு தொழுகை கடமைனா முதல்ல அந்த தொழுகையின் கடமையை நிறைவேற்றுகிற கடமையை எங்கிருந்து ஆரம்பிப்போம்? எங்கிருந்து அதனுடைய கல்வி ஆரம்பிப்போம்? எங்கிருந்து ஆரம்பிக்குது அந்த கல்வி? தொழுகையை பற்றி கடமையின் கல்வி அல்லாஹு அக்பர்ங்கிற தக்பீர்ல இருந்து ஆரம்பிக்குதா அல்லது அதற்கு முன்னாடி ஆரம்பிக்குதா? நியத். அந்த நியத் எங்கு எதுக்கு தேவைப்பட்டு ஆரம்பிக்குது? முதலில் நியத் தொழுகைக்கு ஆரம்பிச்சிருதா அல்ல அதற்கு முன்னாடி இருக்கிறதால ஆரம்பிக்குதா? தொழுகைக்கான திறவுகோல் எது? உது, தஹாரத். அப்ப தஹாரத்துடைய கல்விங்கிறது ஃபர்து ஐனான கல்வி. ஏன்னா அது இல்லாட்டி தொழுகை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான். தொழுகைக்கான ஷர்த்து இல்லையா அது? அந்த உதுவுக்கும் நியத்து ஷர்த்து, தொழுகைக்கும் நியத்து ஷர்த்து. அப்போ ஒருத்தருக்கு உது செய்ய தெரிய வேண்டிய அந்த கல்வி இருக்கிற தொலபுல் இல்முல குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் தொழுகை கடமை தானே. அப்போ ஒவ்வொரு முஸ்லீமுக்கும் ஒதுவை பற்றிய கல்வி கடமையா இல்லையா? கடமை இல்லாம இருக்க முடியாது. ஏன்னு கேட்டா நாம் ஒது செய்யாம தொழ முடியாது. அந்த ஒதுவுக்கான தொகாரத்தை பற்றிய சட்டம் தெரியாமல் இருக்கக்கூடாது. சரி, இப்ப நினைத்து பாருங்க, அந்த தொகாரத்திலையும் நமக்கு சட்டம் இருக்குது. ஒருவருக்கு ஒது செய்ய தெரிஞ்சிருந்தா போதும், அவர் வந்து வாழ்நாள் முழுக்க தொழுகை அவருடைய தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட்டுருமா? ஒதுவை தெரிந்தால் போதுமானதா? அப்ப அசுத்தத்தை நீக்குவதில் ஒது மட்டும் அசுத்தத்தை நீக்குமா அல்ல வேற இன்னொரு பெரிய அசுத்தம் இருக்குதா? குஸ்ல் இருக்கு. ஒருவருக்கு குஸ்லுடைய சட்டம் தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. ஒருவருடைய அசுத்தம் பெரியதாக ஆவதற்கான காரணங்கள் எதுன்னு தெரியாதுன்னு வச்சுக்கோங்க. அவருடைய கடமையான குளிப்பை பற்றி அவருக்கு ஏன் குளிக்கணும், எதனால அந்த குளிப்பு கடமையாகும், எப்படி குளிக்க வேண்டும் சுத்தமா தெரியாது. அவர் ஒது மட்டும்தான் செய்வார், தொழுவார். என்ன நிலை எப்பவுமே தொழுவார், எப்பவுமே ஒது செய்வார். ஆனா அவர் கடமையான குளிப்பை பற்றி தேடவும் இல்லை, கற்றுக்கொள்ளவும் இல்லை. எதனால குளிப்பு கடமையாகும்னு தெரியாது. அவருடைய தொழுகை கூடுமா? முத ஒது கூடுமா? ஒதுவும் கூடாது, தொழுகையும் கூடாது. ஏன்னா அவர் அவர் வந்து முழுக்க முழுக்க ஜுனுபாலியா இருக்கார், குளிப்பு கடமையான நிலையில் இருக்கிறார். அப்படி என்றால் தஹாரத்தை பற்றிய கல்வி முஸ்லிம்கள் ஒரு சிலருக்கு மட்டும் போதுமா, எல்லாருக்கும் தேவையா? எல்லாருக்கும் தேவை. ஆகவேதான் நம்முடைய இமாம்கள், ஹதீஸ்களை தொகுத்த இமாம்கள், அவர்களுக்கு தீனுடைய கல்வியை முறையான வழியில கற்றுக் கொடுக்க வேண்டிய அந்த சிஸ்டமேட்டிக்கான வழிமுறையை அறிந்திருந்ததுனால தான் நீங்க எந்த ஹதீஸ் கிதாபுகளையும் எடுத்து பாருங்க, முதல்ல எதை எதை நீங்க முதல்ல அறியணுமோ அந்த வரிசை இருக்கும். புகாரி எடுங்க, முதல்ல கிதாபுல் இல்ம் இருக்கா இல்லையா? கிதாபுல் வஹி முதல் பாடம். அந்த கிதாபுல் வஹிங்கிறது அல்லாஹ்விடமிருந்து வஹி இறக்கப்படுவதை பற்றிய சட்டத்தை, அதனுடைய வழியை பாடம் ஆரம்பத்தில் வந்தது. அதுல இருந்து தான் நமக்கு தெரியுது அல்லாஹ்விடமிருந்து வஹீன் மூலமா தான் நம்ம இல்ம கற்றுக்கொள்றோம். உண்மையா இல்லையா? சஹீஹுல் புகாரி எடுத்தீங்கன்னா முதல்ல கிதாபுல் வஹி, அதிலும் கிதாபுல் வஹிலும் முதல்ல வஹியை பற்றிய ஹதீஸ் ஆரம்பிக்காது. எந்த ஹதீஸ் ஆரம்பிக்குது? நீயத்தை பற்றிய ஹதீஸ். இன்னமல் அஅமாலு பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇன் மா நவா ஃபமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி ஃபஹிஜ்ரத்துஹு இலல்லாஹி வ ரசூலிஹி வமன் கானத் ஹிஜ்ரத்துஹு இலா துன்யா யுஸீபுஹா அவ் இம்ரஅத்தன் யன்கிஹுஹா ஹிஜ்ரத்துஹு மா ஹாஜர இலைஹி. இந்த ஹதீஸுக்கும் வஹீங்கிற பாடத்துக்கும் சம்பந்தம் இல்லை. ஆனா இமாம் புகாரி ரஹிமஹுல்லா முதல்ல நீயத்தை சரி செய்து கொள்வதற்கான கல்வி எல்லா கல்வியை விட முதல் முதல் முதல்ல வஹியை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முதல்ல ஒரு நீயத்தை சரி பண்ணு. நீ ஏன் இதை படிக்கிற, ஏன் வஹியை பத்தி படிக்கிற, ஏன் தொழுகை பத்தி படிக்கிற, ஏன் ஒதுவை பத்தி படிக்கிற, ஏன் இந்த தீனை படிக்கிற, இந்த நீயத்து உனக்கு இருக்கணுங்கிறாங்க. ஏன்னா அந்த நீயத் சரியில்லை என்றா எதுவுமே அல்லாஹ்வோட ஏற்கப்படாது. எல்லா செயல்களுக்கும் நீயத்து தான் அடிப்படை. அவ இந்த ஹதீஸை சொல்லிட்டு தான் வஹி பற்றிய அடுத்த ஹதீஸை ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா வஹீன் வழியாகத்தான் இந்த தீன் நமக்கு இந்த உலகத்திற்கு கொடுக்கப்பட்டிருக்கு. ஜிப்ரீல் வந்ததும் ரசூலுல்லாவோட அவங்க பேசினதும் குர்ஆனுடைய ஆயத்துக்கள் ஓதப்பட்டதும், அதற்கு பிறகு அடுத்து எப்போ திரும்ப வஹி வந்தது, ஹிரா குகையில் வந்தது, அதுக்கு பிறகு திரும்ப எப்போது வந்தது, வஹி வரும்போது ரசூலுல்லாவுடைய நிலைமை எப்படி ஆகும், வருதா இல்லையா? சஹீஹ் புகாரியுடைய ஆரம்ப பத்து ஹதீஸை படிச்சு பாருங்க, நாலு ஏழு ஹதீஸை படிச்சு பாருங்க, வருதா இல்லையா? அப்ப இந்த கல்வி அடிப்படையா நமக்கு தெரியணும். எப்படிங்க குர்ஆன் வந்துச்சு ஒருத்தருக்கு தெரியல, என்ன ஆகும், என்ன ஆகும் நினைச்சு பாருங்க. அல்லாஹ்விடமிருந்து வானத்தின் வழியாக ஜிப்ரீல்ங்கிற மலக்கு இறங்கி குர்ஆனை திலாவத் செய்து ஓதி காட்டுவார்.
அல்லாஹ்விடமிருந்து இந்த குர்ஆன் மட்டும் வஹி இல்ல, ரசூலுல்லாஹ்வுக்கு அல்லாஹ் தஆலா இன்னும் மறைவான வஹியை போடுவான், விளக்கத்தை போடுவான், உள்ளத்துல உதிப்பை ஏற்படுத்துவான். ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்க, அதுதான் ஹதீஸ்கள். இது எல்லாத்தையும் அடிப்படையா, இந்த அடிப்படை இல்லாம நம்ம குர்ஆனுல இருந்து ஹதீஸ்ல இருந்து எந்த சட்டத்தையுமே எடுத்துக்க முடியாது. ஒருத்தன் இதை மறுத்துட்டான்னு வைங்களேன், என்ன ஆகும்? வஹீன் மீது ஒருத்தன் நம்பிக்கை இல்லை, காஃபிராயிருவான். அவன் குர்ஆனை அல்லாஹ்வுடைய வேதம் நம்புவானா? அவன் வந்து ஹதீஸ்கள் ரசூலுல்லாஹ்வுடைய வந்து வந்திருக்கிற ஹதீஸ்களை சஹீஹான ஹதீஸ்களை ஒவ்வொன்றும் வஹீ நம்புவானா? நம்ப மாட்டான், குஃப்ர். அப்ப இந்த அறிவு, அடிப்படை அறிவு நமக்கு தேவை. ஆகவேதான் முதல்ல இமாம் புகாரி கிதாபுல் வஹியை கொண்டு வராங்க. அப்படியே அடுத்தடுத்து பாருங்க எப்படி இமாம் புகாரி பாடங்களை அமைச்சு கொண்டு வராங்கன்னு பார்த்தா, கிதாபுல் இல்மு, அதுல கிதாபு தஹாரா, இல்முடைய முக்கியத்துவத்தை பொறுத்து புரிய வைப்பாங்க. தஹாரத், அதுல பார்த்தா தூய்மையின் சட்டங்கள், தூய்மையுடைய முக்கியத்துவம் என்ன. அப்புறம் அதுலதான் ஒதுவுடைய சட்டம், குளிப்புடைய சட்டம், அது சம்பந்தமான ஹதீஸ்கள் எல்லாத்தையும் ரிவாய் செய்துக்கிட்டே வராங்க. இதுதான் அல் அசர். அசர்னா அறிவிப்பாளர்கள் மூலமா, ரிவாயத்துகள் மூலமாக இந்த தீனை நாம் கற்றுக்கொள்கிற முறை. ஒரு ஹதீ, ஒரு ஆயத்து, ஒரு ஹதீஸ் சம்பந்தப்பட்ட அந்த ஹதீஸோடு சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விளக்கம் தேவைப்படுது. இமாம் புகாரி ஒரு ஒரு நபித்தோழருடைய கூற்றை கொண்டு வருவாங்க, ஒரு கவுலை கொண்டு வருவாங்க. இதுதான் தீனுடைய அடிப்படை கல்வி. ஆகவேதான் இந்த முறை தொழுகையின் சட்டங்கள், மஸ்ஜிதுகளை பற்றி, பாங்கு சொல்றதை பத்தி எவ்வளவு விஷயங்களை ஒரு ஒருங்கிணைச்சு கொண்டு வருவாங்க.